சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.
எப்படி ஷீட் ஷேரிங்கிறதா ரெண்டு பேர்த்துக்கு இடையில பெரிய ஒரு மோதல்,
அது பனிப்போராகவே இருக்கும்.
பனிப்போராகவே இருந்துட்டு இருக்குது. இந்த சீட்டு பலத்துக்குரிய சீட்டு, annamalai உழைச்சி கொண்டு வந்த பலத்துக்குரிய சீட்டை கொடுக்குறாங்களா? இப்போ நயினாரை போட்டிருக்கதே கூட்டணி தொடர்றதுக்கு தான். இப்போ நயினார் வந்து எடப்பாடி தான் முதல்வர்ன்ட்டாரு, ஆட்சியில் பங்கு amit shah முடிவு பண்ணுவாருன்ட்டாரு. ஸோ இப்போ annamalai இருந்தால் இப்போ கதையே வேற. ஜெயலலிதாவை 11 சீட்டுக்கு தள்ளி 29 சீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுதான் ஐயா மூப்பனாருக்கு சாதுரியம். அதே தமிழ்நாடு பாஜகவில் மூப்பனார் மாதிரி இருக்கக்கூடிய annamalai seeman ஒரு ஆப்ஷனாக காட்டி நாங்கள் திமுக பாஜக எதிர்ப்பில் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. பாமக எதிர்ப்பில் பறையர் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களோட மெயின் இஷ்யூ வந்து seeman காட்டி இவங்க எவ்வளோ சீட்டு வாங்குறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. என்னோட கருத்துப்படி அந்த 11.4 தாமரைக்கு மட்டும்.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அரசியல் விமர்சகர் Raveendran Duraisamy நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், அதிமுக பாஜகவுடைய கூட்டணி குறித்து தான் தமிழக அரசியலில் தொடர்ந்து பரபரப்பாக இருக்குது. செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும், தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், ஆன்லைனாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த விவாதங்களை பற்றி தான் பேசுகிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து இரண்டு கட்சிகளுக்கிடையே ஒரு பதஷ்டம் இருக்குல்ல சார், அந்த பதஷ்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அதிமுக தரப்பும் இதை குறித்து வெளியே பேச வேணாம், பாஜகவும் கூட்டணி குறித்து வெளியே பேச வேணாங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறது?
கூட்டணி வேணும்னு ஹோம் மினிஸ்டர் amit shah உறுதியாக நம்புகிறார். கூட்டணி வேணும்னு தமிழக பாஜக புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதியாக இருக்கிறார். கூட்டணி வேணும்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். ஸோ ரெண்டு தரப்புமே கூட்டணி வேணும்னு உறுதியாக இருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்தளவில் 20% ஓட்டு மோடி எதிர்ப்பு ஓட்டாக போகாமல், பாஜக எதிர்ப்பு ஓட்டாக போகாமல் பாஜகவுக்குள்ளே வர்றது 19.4%. அவங்களுக்கு அது பொலிட்டிக்கல் கெயின். அகில இந்திய அளவில் மோடி எதிர்ப்பை அதிகப்படுத்தணும்னு சிபிஎம் சொல்லும்போது நம்போன்றவர்கள் வந்து மோடி எதிர்ப்பை மினிமைஸ் பண்ணணும், மேக்ஸிமைஸ் பண்ண அவங்க சொல்லும்போது மினிமைஸ் பண்ணுங்கிற அந்த வீகத்தின் அடிப்படையில் அவங்க 19.4% எடப்பாடி பழனிசாமி வாக்கை கொண்டு வந்தது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. அது வந்து ஒரு அர்த்மெட்டிக் படி ஒரு 7-8 தொகுதியில் எம்பி தொகுதியில் மெஜாரிட்டி வருது. ஸோ 29 மையமாக வச்சு அவங்க அதை விரும்புவாங்க. எப்படி ஷீட் ஷேரிங்கிறதா ரெண்டு பேர்த்துக்கு இடையில பெரிய ஒரு மோதல்,
அது பனிப்போராகவே இருக்கும்.
பனிப்போராகவே இருந்துகிட்ருக்குது. ஏற்கனவே நகர்ப்புற உள்ளாட்சியில் இதே போர் தான் வந்தது. 2% தான் பாஜகவுக்கு செல்வாக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சேலத்துக்கு போயிட்டார். அன்னைக்கு ரெட்டை தலைமை 5% கொடுக்கலான்னு சொன்னார் ஓபிஎஸ். கடைசியில் அது கூட்டணி முறிஞ்சு போச்சு. அமித்ஷா தலையிட்டு 2%லாம் வாங்கிக்கிட்டு நின்னா எந்த காலத்தில் ஒரு கட்சி வளர முடியும்? அதனால் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக 100% போடுங்கன்னாரு. முட்டுச்சந்தில் விட்டதுனால annamalaiயால் கஷ்டப்பட்டு 45% தான் போட முடிஞ்சுது. உள்ளாட்சி தேர்தலில் 45% இடத்த போட்டு நானே அப்போன்னு சொன்னேன், மூணாவது பாஜக தான் வரும், annamalai டெல்லி பேக்கிங்கோட ரிசல்ட்ஸோட மூணாவது வந்துருவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி மூணாவது வந்தார். அதுக்கு பிறகு மக்களவைத் தேர்தல், அதில் 330 சீட்டு என்டிஏ ஜெயிக்கும், மூணாவது முறை மோடி பிரதமராக வருவாருன்னு எடப்பாடி சொன்னார். கடைசியாக 12 சீட்டு கேட்டார் annamalai, 6 சீட்டு தான் தர முடியும்னாரு எடப்பாடி. சீட்டு தராருல, அதுவும் முடிஞ்சு போச்சு. அண்ணா ஜெயலலிதா எல்லாம் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ் லாப நஷ்ட கணக்கு தான். அண்ணா ஜெயலலிதாலாம் சென்டிமெண்டல் விஷயந்தான். 6 சீட்டுக்கு பாஜக சம்மதிச்சா கூட்டணி இருந்திருக்கும். 12 சீட்டு annamalai கேட்டதுனால அது இல்லை. இப்பவும் சீட்டு தகராறு தான் வந்து நிற்குது.
ம்
19.4% ரெட்டலையில் முபாரக் சகோதரரையும் சகோதரர் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி டாக்டரையும் தவிர்த்து 19.4% வாக்கு எடப்பாடி அதிமுக இருக்குது.
ம் கிருஷ்ணசாமி
ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன் இவங்க எல்லாத்தையும் சேர்த்து 11.4% வாக்கு பாஜக இருக்கு. பலத்தின் அடிப்படையில் பங்கிடுவானுன்னு annamalai கேட்குறாரு.
சார், இப்போ இந்த கூட்டணி குறித்து இவ்வளோ வியூகங்கள் இருந்தாலும் கட்சிக்காரங்களும் அடிமட்ட தொண்டர்கள் தான் வந்து இந்த வாக்குகளையும் இந்த தொகுதிகளில் வந்து வெற்றியை வந்து நிர்ணயிக்கிறது. ஆனால் இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் சில கட்சி, அதாவது அதிமுகவோட கூட்டணியில இருந்த சில கட்சிகளும் விலகுறாங்க, விலகிட்டாரு.
முபாரக் விளையிட்டாரு.
அதே போல வந்து சில நிர்வாகிகள் வந்து ஆதங்கம் அடைஞ்சு கண்ணீர் விடுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த தேர்தலில் அதிமுகவுடைய தொண்டர்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கும் சார்? இது வந்து வாக்குகளா மாறுமா, இல்லை டவுன் ஆகுமா, அப் ஆகுமா?
இன்னும் 8 மாதங்கள் இருக்குது. அந்த கூட்டணி ஜெல்லாகணுங்கிறக்காக தான் ஆரம்பத்திலே அவங்க அமித்ஷா வந்து பண்ணியிருக்கிறாரு. எந்த திசையில் போகுதுங்கிறத பார்க்கணும். annamalai, ஆடிட்டர் குருமூர்த்தி, துக்ளக்காசிரியர் அவர், என் போன்ற மோடி வெல்விஷர்ஸ் எல்லாம் பலத்துக்கேற்ற சீட்டை அங்கே வாங்கிடணும்.
குருமூர்த்தி.
அல்லது seeman நிதிஷ்குமார் காட்டி பேரம் பேசியாவது எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் இந்த partly spot in the mind of Edappadi Palaniswami அந்த இதில் ஃபைட் பண்ணி மோடி பிஎம்ஓ அந்த சீட்டை வாங்கிடணுங்கிறதான் நம்ம போன்றவர்கள் வந்து முதல் கட்டம் குறியாக இருக்கிறோம். ஸோ சீட்டு எவ்வளோ பண்ணி முடிவான பிறகு தான் அடுத்த கட்டத்தை நம்ம பார்க்க முடியும். அந்த சீட்டு பலத்துக்குரிய சீட்டு, annamalai உழைச்சி கொண்டு வந்த பலத்துக்குரிய சீட்டை கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத பார்த்து தான் அடுத்த கட்டத்தை சொல்ல முடியும். ஆட்சியில் பங்கு அது இதெல்லாம்
ஸோ உங்களுடைய கருத்துக்கள் அடிப்படையில் எவ்வளவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க பாஜக கூட்டணிக்கு?
பாஜக கூட்டணிக்குங்கிறது என்டிஏங்கிறது 18%, இதுங்கிறது 19.4%. 20 சீட்டு ரெட்டாலன்னா என்டிஏ வந்து 18 சீட்டு நிற்கணும். 100 சீட்டு ரெட்டாலன்னா என்டிஏ கூட நின்னவங்க எல்லாம் வந்து 18 சீட்டு நிற்கணும். 110 சீட்டு ரெட்டாலன்னா 99 சீட்டு என்டிஏ நிற்கணும். இதுதான் பலத்தின் அடிப்படையிலான பங்கீடு. இது பெரிய கட்சி, இவங்களை எப்படி இதை டீல் பண்ண போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதில் என்டிஏல இருந்த பாமக இன்னைக்கு வந்து தினமலர் பத்திரிகையில் vijay ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. விஜய்க்கு ஆடிட்டர் வெங்கட்ராமன் வந்து டாக்டர் ராமதாஸை பார்த்து பேசியிருக்கிறாரு. For true I do not know. ஏன்னா vijay பற்றி வரக்கூடிய செய்திகள்லாம் அப்படி தான் வருது.
பட்
அதில் வந்து பாமகவுக்கு என்ன ஓட்டம் என்னென்னா, வட தமிழகத்தில் அவங்க விக்கிரவாண்டியில் ரெண்டாவது வந்தாங்க. எடப்பாடி களத்துக்குள்ளே நிற்கல. அப்போ இங்கே போலரைஸ்டு பொலிட்டிக்ஸில் பாமக தான் ரெண்டாவது இடத்தை 2009லேருந்தே முடிவு பண்ணுது. 98லேருந்தே மொதல் இடத்த முடிவு பண்ணாங்க. 98 அது நம்ம தான் அந்த மொதல் இடத்த முடிவு பண்ணதுக்கு எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் இந்த அலையன்ஸை ஏற்படுத்தி கொடுத்தோம். கலைஞர் நம்மளை விமர்சித்தார், வரலாறு. 99, 2001, 2004, 2006 மொதல் இடத்த நிரூபித்தார். 2009க்கு அப்புறம் மொதல் இடத்த நிரூபிக்க முடியாதவர் ரெண்டாவது இடத்தை நிரூபித்தார். கடைசியில் 2024 எடப்பாடி பழனிசாமியோட அந்த 10.5ஆல் ஒரு பாதிப்பு CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, வீரமணியால் வந்தாலும் விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே ரெண்டாவது இடத்த நிரூபித்தார். 29% வாக்கெடுத்து. அவங்க இன்னைக்கு vijay கிட்ட ஒரு டாக்ஸ் போதாட்ட அவர் ஆடிட்டர் எனக்கு தெரிஞ்சு வெங்கட்ராமன் தான் ஒரு ஆடிட்டர் இருக்கிறார். அவர் பேசலாமா இருக்கலாம். அந்த இதில் பாமக வந்து அதிமுகட்ட பேரம் பேசுறதுக்கு vijay ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு எடுக்கலாம். அது
இப்போ vijay தவெக வந்து அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணையருக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அவங்க தான் இல்லைன்னுட்டாங்களே, பாஜக கொள்கை ரீதியான எதிர்ப்புன்னு சொல்லிட்டாங்களே.
ம் ம்
அவங்க தலைமையை 50-50ன்னு அன்புமணி 2.5 வருஷம், vijay 2.5 வருஷம்னு பேச்சுவார்த்தை நடத்துறதாட்டு இன்னைக்கு ஒரு தின இதழில் செய்தி வந்திருக்கு.
ம் ம்
எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. vijay பற்றி வர செய்திகள் எல்லாமே அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான்.
ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
அப்போ நம்ம அதை என்ன பார்க்குறோன்னா, பாமக விஜயை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திமுகவை காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பாமகவை பொறுத்தளவில் கடைசியாக தான் பேரம் பேசி தான் போவாங்க. அப்போ அவங்க வந்து தன் பலத்தை விட அதிக சீட்டு வட தமிழகத்தில் கேம் சேஞ்சர்னு இருக்கிறாங்க. விக்கிரவாண்டியில் ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க. ஸோ ராமதாஸ் இன்னைக்கு மாமல்லபுரத்தில் மிகப்பெரிய மாநாட்டை காணிப்பாங்க. வன்னியர் எழுச்சி பெரிய கூட்டம், ராமதாஸ் வந்து பெரிய அளவுக்கு
இப்போ இந்த அதிமுக பாஜகவுடைய கூட்டணியில பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லைன்னு எடப்பாடி தெளிவா சொல்லிட்டாரு. நயினார் வந்து அதற்கு மறுப்பு தெரிவிக்காம அமித்ஷாவும் எடப்பாடியும் அதை முடிவு செஞ்சுக்குவாங்கங்கிற ஒரு தகவலையும் சொல்லிட்டாரு. இந்த இவ்வளவு இழுபறிக்கு மத்தியில இந்த கூட்டணி இந்த இன்னும் 8 மாதங்கள் இருக்கு, தொடருமா சார்? இல்ல எப்படி இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் வருது இல்ல?
ஏற்கனவே பிரிஞ்சு போய் சீட்டு தோத்ததுனால தொடரணும்னு தான் ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க. நம்ம ப்ராக்டிக்கலாக பேசணும்.
ம்
கழிஞ்ச முறை annamalai அடித்த அடியில் 12 சீட்டு கேட்டதில் அது முடிஞ்சு போச்சு. இப்போ நயினாரை போட்டிருக்கதே கூட்டணி தொடர்றதுக்கு தான். இப்போ நயினார் வந்து எடப்பாடி தான் முதல்வர்ன்ட்டார், ஆட்சியில் பங்கு amit shah முடிவு பண்ணுவாருன்ட்டாரு. ஸோ இப்போ annamalai இருந்தால் இப்போ கதையே வேறு. நாங்கள் இவ்வளோ ஓட்டு எடுத்திருக்கோம், நீங்கள் இவ்வளோ ஓட்டு எடுத்திருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ ஓட்டில் டெபாசிட் இழந்திருக்கீங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன நாம் தமிழர் உங்களோட மேலே வந்துட்டாங்க. இது புதுச்சேரியில் நீங்கள் 4வது போயிட்டீங்க, என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் நாம் தமிழர் அண்ணன் seeman உக்கு இருக்கிறாரா, அவர் உங்களை தாண்டி எப்படி 3வது வந்தார்? நீங்கள் திருநெல்வேலியில் நீங்கள் தேமுதிக புதிய தமிழகம் இல்லைன்னா முபாரக் இல்லைன்னா நீங்கள் திருநெல்வேலியில் நாம் தமிழருக்கு கீழே போயிருப்பீங்க, 4வது போயிருப்பீங்க. நீங்கள் செல்வாக்கு வளையத்தில் நாம் தமிழருக்கு கீழே தான் ராமநாதபுரத்தில், அப்படி இப்படிலாம் சொல்லி அதுக்கு தக்கன சீட்டை வாங்கிடுங்க, சீட்டுங்கிறது கூடி பேசி தான் முடிவு பண்ணோம், நீங்கள் தர்றது நாங்கள் வாங்குறதுலன்னு annamalai அதிரடி அரசியல் பண்ணியிருப்பார். அது 2024 bjpக்கும் ஒரு சீட்டு கன்வெர்ட் ஆகலை, எடப்பாடிக்கும் ஒரு சீட்டு கன்வெர்ட் ஆகலைன்னு சொல்லும்போது ரெண்டு பேருமே பிரிஞ்சு நின்னா அடுத்தாலையும் சீட்டு வராது, அதனால் சேர்ந்து நின்னாதான் சீட்டு வரும்னு உணர்றாங்க. பாஜக தலைமையே பாமகவும் இதோடு சேர்ந்திருந்தால், சேலம் ஜெயித்திரலாம், விழுப்புரம் ஜெயித்திரலாம், சிதம்பரம் ஜெயித்திரலாம், பாமகவும் சேர்ந்திருந்தால்
இன்னும் வலுவான கூட்டணியா இருந்திருக்கும்,
ஜெயித்திரலாங்கிறதுல அவங்களும் பார்க்குறாங்க. அப்போ பிரிஞ்சு போனா ஜெயிக்க முடியாதுன்னு எல்லாரும் உணர்றாங்க. தோத்து போனவங்கெல்லாம் ஒன்றா சேர்றாங்க. பட் சேரும்போது பலத்தின் அடிப்படையில் பங்கிடுங்கிறத annamalai சொல்றாரு, துக்ளக் ஆசிரியர் சத்திரியன் குருமூர்த்தி அதை சொல்றாரு, நம்ம போன்ற மோடி வெல்விஷர்ஸ் அதை சொல்றோம். அது எடப்பாடி எந்த அளவுக்கு பலத்து பங்கீடுக்கு வராருங்கிறத பார்க்குறாங்க. இதில் annamalai, துக்ளக் ஆசிரியர் சத்திரியன் குருமூர்த்தி, நம் போன்றவர்களை வந்து சீமான நிதிஷ்குமார் ஒரு ஆப்ஷனாக காட்டின மாதிரி ஒரு ஆப்ஷனாக காட்டி எடப்பாடி மனசுக்குள்ள போரிட்டு அவர் இதை மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சீமானை முன்னிறுத்திட்டாருன்னா நமக்கு சிக்கலாயிரும் அப்படின்னு அவர் உரிய சீட்டை பாஜக கிட்ட, பாஜக எடப்பாடி கிட்ட வாங்குறதுக்கு சீமான ஒரு ஆப்ஷனாக காட்டலாம். இப்போ vijay ஒரு ஆப்ஷனாக காட்டுறாரு, ஸ்டாலின் ஒரு ஆப்ஷனாக காட்டுறாரு, டாக்டர் ராமதாஸ் சாரி vijay ஓப்பனாக அவர் வரல, ஸ்டாலினா அந்த ஐடியாலஜிக்கலி ஓப்பனாக வந்துட்டாங்க. vijay கூட அந்த கேள்வி பதிலுக்கு vijay விமர்சிச்சு பதில் சொல்லலை. அப்போ இன்னொரு ஆப்ஷன் இருந்தால் தான் இந்த இடத்துக்குள்ள சீட்டு வாங்க முடியும். அப்போ என்டிஏயும் இவர் 18% என்டிஏயும் சீமான ஒரு ஆப்ஷனாக காட்டி 18% சீட்டை வாங்கிறதுக்குள்ள இதை பார்க்கலாம். டாக்டர் ராமதாஸ் இண்டிபெண்டாக அவர் தனியாக பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் மூப்பனார் மாதிரி தான். மூப்பனார் வந்து திமுக காங்கிரஸ் சேர்ந்தா அவங்க தான் ஜெயிப்பாங்க போது ஜெயலலிதா 29 சீட்டு கொடுத்தாரு. அப்போ மூப்பனார் வந்து கலைஞரை ஒரு ஆப்ஷனாக காட்டி ஜெயலலிதாவை 11 சீட்டுக்கு தள்ளி 29 சீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுதான் ஐயா மூப்பனாருக்கு சாதுரியம். அதே தமிழ்நாடு பாஜகவில் மூப்பனார் மாதிரி இருக்கக்கூடிய annamalai சீமான ஒரு ஆப்ஷனாக காட்டி நாங்கள் நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுறோம் காட்டி எடப்பாடி கிட்ட 18% வாக்குக்குள்ள சீட்டையோ அல்லது பாஜக தாமரையில் எடுத்த 11.4 19.4 இஸ்ட் 11.4ன்னு உரிய சீட்டை வாங்குறதுக்கு ஒரு ஆப்ஷனாக பயன்படுத்தலாம்.
சார், இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்து அதிமுகவுக்கு பின்னடைவா இருக்காதா?
19.4 தான் அவங்க எடுத்திருக்காங்க.
இப்போ ஜெயலலிதா வந்து கலைஞரை காட்டி மூப்பனார் பேரம் பேசுனதும் 11 சீட்டு வாங்கிட்டு போகல ஜெயலலிதா. 2/3 1/3ன்னு எம்ஜிஆர் வரல. அப்போ தேவைக்கு தக்கன தானே, உங்களுக்கு தேவைக்கு தக்கதான அரசியல். இப்போ வேற ஆப்ஷன் இல்லைன்னா take it or leave it தான். ஒரு seeman ஆப்ஷனை காட்டி seeman ை நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொன்னால் உரிய சீட்டை வாங்கிடலாம்.
சார், இப்போ 26ல் இந்த கூட்டணி மீண்டும் தோல்வியை சந்திச்சுச்சுன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? என்ன நிலையில இருப்பாங்க அவங்க?
அதெல்லாம் ஃபார் பட்ஜெட். இன்னும் சீட்டு பேரமே நடக்கலை. அவர் உள்ள வந்ததை நாம் வரவேற்கிறோம். 20% வாக்கு மோடி ஆதரவாக வந்துட்டு, ப்ரோ bjp யாக வந்துட்டு, அதை வரவேற்கிறோம். மற்றதை அடுத்தால பார்த்துக்கலாம்.
இந்த கூட்டணியின் மூலமா தமிழகத்துல வந்து பாஜகவுடைய வளர்ச்சி எந்த அளவுல இருக்குங்கிறீங்க?
அது சீட்டு பேரத்தில் seeman ை காட்டி இவங்க எவ்வளோ சீட்டு வாங்குறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. என்னோட கருத்துப்படி அந்த 11.4 தாமரைக்கு மட்டும், ரெட்டலைக்கு 100 சீட்டுன்னா தாமரைக்கு மட்டும் அந்த பாரிவேந்தர் இவங்களெல்லாம் சேர்த்து 65 சீட்டு வாங்கணும். அது வாங்கிடுவாங்களா? எவ்வளோ வாங்க 100ன்னா இவங்களுக்கு 60 65 வாங்கணும். எவ்வளோ வாங்கிடுவாங்கிறத நம்ம பார்த்து தான் அடுத்த கட்டத்தை சொல்ல முடியும். ஸோ சீட் ஷேரிங் பிறகு தான் அடுத்த கட்டத்தை சொல்ல முடியும்.
சார், ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, திமுகவுடைய தரப்புல வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது. இந்த கூட்டணி குறித்து திமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கு சார்? திமுக உண்மையிலுமே வந்து ஒரு அச்சத்தை பதஷ்டமான நிலையில இருக்காங்களா?
திமுக பாஜக எதிர்ப்பில் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை கன்சால்டேட் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. பாமக எதிர்ப்பில் பறையர் வாக்குகளை கன்சால்டேட் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களோட மெயின் இஷ்யூ வந்து பாஜக எதிர்ப்புங்கிறதுல கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து இன்னைக்கு வந்து 13, அது வந்து 2006இல் இது ஒரு 20 வருஷத்துக்கிட்ட ஆகுது, அது கூடியிருக்கும். அது வெளிப்படையாக டேட்டா படி இருக்கிறாங்க. ஹோம் மினிஸ்ட்ரியே ஷெட்யூல் காஸ்ட் வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது ஹிந்துங்கிற சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு ஹோம் மினிஸ்ட்ரியே கொடுத்துருக்காங்க. அப்போ சீக்ரெட் கிறிஸ்டின் சர்டிஃபிகேட்டில் இந்து மற்றபடி கிறிஸ்டின்ஸுங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு 5% வரை இருக்கும், பெரிய அளவில் இது இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு வந்து இங்கே ஒரு 18% இருக்குது. இந்த 18% வாக்கு தான் மோடி எதிர்ப்பு வாக்காட்டு பெரிய இதாக இருக்குது. ஸோ இந்த வாக்காளரை மையமாக வச்சு ஸ்டாலின் வந்து மோடி எதிர்ப்பு, அமித்ஷா எதிர்ப்புன்னு களத்தை ஆடுறாரு. எடப்பாடியை ஒரு லீடராக அங்கீகரிக்காமல், எடப்பாடியை ஒரு லீடராக அங்கீகரிக்காமல் இவங்களுக்கு ஒரு சபார்டினேட்டாக காட்டி திமுக தன் ஸ்ட்ராட்டஜியை வைக்கிறாங்க.
இல்ல, திமுகவுக்கு வந்து இது சார், இப்போ நேற்று பேசக்கூட முதல்வர் வந்து ரொம்ப ஆவேசமா பேசினார். எந்த சாவா இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் வந்து பலிக்காது அப்படி இப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காரு. இது திமுக வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? அதாவது அவங்களுக்கு வந்து இப்போ டஃப்பான சுச்சுவேஷனா இந்த எலெக்ஷனுங்கிற ஒரு கேள்விக்குறி வருதா? இதை எப்படி பாக்குறது சார்?
Every election is tough for any party. அவங்க 45% வாக்கு 3 எலெக்ஷனில் தாண்டிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாஜக எதிர்ப்பு, அமித்ஷா எதிர்ப்புங்கிற அந்த புள்ளி வந்து அவங்களுக்கு ஓட்டை கன்சால்டேட் பண்ணி கொடுக்குங்கிறத அவங்க போகிறாங்க.
இங்கே மேஜர் பார்ட்டி 19.4 எடுத்தது அதிமுக, பாஜக 11.4 கூட அதில் உள்ள செகண்ட் பார்ட்டி சபார்டினேட் பார்ட்டியான பாஜக டெல்லியில் அதிகாரத்தில் இருக்கனால அதிகார பலத்தில் இருக்கிற ஒருத்தரை எதிர்த்தா அது தங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். எடப்பாடி எதிர்த்தா அந்த லாபம் கிடைக்காது. எடப்பாடி எதிர்த்து அவருக்கு அங்கீகாரத்தை கொடுக்காண்டாம், அவரை சந்தர்ப்பவாதி அந்த மாதிரி ஏதாவது நாலு வார்த்தையை சொல்லிக்கிட்டு பாஜகவை எதிர்த்து அந்த களத்தை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவோன்னு
திமுக
திமுக வந்து முடிவெடுத்து போகிறாங்க.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.